ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லாருக்கும் வணக்கம். எல்லாருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். Happy new year. So இந்த வருஷம் எல்லாருக்கும் நல்ல ஒரு வருஷமாக, இன்னும் நல்ல வருஷமாக அமையணும்னு சொல்லி எல்லாருக்கும் அமையும்னு சொல்லி நானுமே ப்ரே பண்ணிக்கிறேன். ஸோ ஆனால் உண்மையாக சொல்லணும்னா கொழும்புல வந்து இந்த டுக்கில் சுற்றுறது வந்து ரொம்பவே நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸுங்க. கண்டிப்பாக வெளிநாடுகள்லேருந்து கொழும்புக்கு யாராவது புதுசாக வாரீங்களா இருந்தால் கண்டிப்பாக இந்த கொழும்பை சுற்றி அப்படியே ஒரு டுக் ரைடு வந்து போங்க. அந்த ஒரு ஆட்டோ ஒன்று எடுத்து அப்படியே ரைட் போங்க, அது உண்மையாலுமே நல்லா இருக்கும். அதுவும் இந்த மாதிரி கொஞ்சம் ஒரு டூ ஸ்டாக் வண்டியெல்லாம் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் இன்னுமுமே ஃபீல் குட்டாக இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்கும் அந்த மாதிரி. என்னென்ன சொல்கிறான் பாருங்க. இப்போ வந்து பம்பலப்பிட்டி வஜ்ரா பிள்ளையார் கோயில் பக்கமாக வந்திருக்கிறோம். ஸோ உள்ளே போயிட்டு பார்ப்போம் என்ன மாதிரிலாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. உள்ள வீடியோ எடுக்க முடியுமான்லாம் தெரில, பட் போய் பார்க்கலாம். செம்ம க்ரௌடு. ஸ்லிப்பர்ஸ் எங்கே?
வாங்க அந்த பக்கம் ஆடு மாடு
இல்லை இந்த பக்கம் என்ன பாதணிகள் இங்கேயா?
வாங்க பார்த்து நீங்கள் எங்கே வைக்கணும்? இங்கே போவோம்.
இங்கே வச்சு தூக்கிட்டு போயிட மாட்டாங்களா?
எங்கே வைக்கிறேன்னு தெரியல. கோயிலுக்கு தான் போகிறாங்க நிறைய பேர்.
சான்ஸ் இல்லையே.
இல்லை ஓரம் வைப்போம்.
ஐயோ, நானும் வெளியில தான் ஸ்லிப்பரை வச்சுட்டு போகணுமான்னு பார்த்தேன். கடைசியாக இருக்குது ஒரு இடம். சாய்த்தியன் வா.
அப்பா செம்ம க்ரௌடு. ஸோ நாமளும் எனக்காக கரெக்டாக வச்சுட்டு போயிடுவோம். போகலாம், அவங்கள்ட்ட சொல்லிட்டு வாங்க. ஸோ காலையிலே நல்ல க்ரௌடு. வழக்கமாக இந்த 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 நாட்கள்லாம் ரொம்ப க்ரௌடாக தான் இருக்கும். ஸோ இப்போல்லாம் வந்து புது வருஷம்லாம் வந்துச்சு அப்படின்னு சொன்னால் கோயிலுக்கு வந்து சாமி கும்பிட்றோமோ இல்லையோ, அப்படியே ஒரு கோயில் வாசலில் நின்று ஒரு ஃபோட்டோ எடுத்து போட்டுடணும். அப்போ தான் வந்து நாமளும் ட்ரெண்டிங்கில் இருக்கோம்னு அர்த்தம். அதாவது யதார்த்த உலகத்தில் நாமளும் பயணிச்சுட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி அர்த்தம். இல்லை வீடியோ எடுக்கலாமா? ப்ரொஹிபிட்டட். ஓகே, ஸோ கோயிலுக்குள்ளே வீடியோ எடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். ஆலய வளாகத்துக்குள் கை தொலைபேசி கேமரா பாவனை தவிர்க்கவும். ஓகே, நம்ம வந்து சும்மா அப்படியே காட்டிட்டு உள்ளே போயிட்டு வந்து கண்டினியூ பண்ணலாம்.
கணங்களின் அதிபதியே.
ஆனால் நல்லா இருக்குண்ணா, நல்லா இருக்கு. ஸோ கோயிலுக்குள்ளே போயிட்டு வந்தாச்சு. போன இடத்துல அன்னதானமும் இருந்துச்சு, அதையும் சாப்பிட்டு வந்தாச்சு. பட் உள்ளுக்கு வந்து எந்த வீடியோவுமே எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. ஓகே, அப்படியே எங்கனைக்கு என்னென்னலாம் நடக்குது அப்படின்றத பார்த்துட்டு அப்படியே கிளம்பிட வேண்டியதுதான். ஓகே, இந்த இடத்துல வந்து எனக்கு இந்த கோயிலில் ரொம்ப பிடிச்சதே வந்து மாடு இருக்குங்க. அந்த மாடுகளுக்கு வந்து நம்ம சாப்பாடு கொடுக்கலாம்.
ஸோ எனக்கு தான் இருக்குது ஒரு மாட்டு தொழுவம் இருக்குது. அந்த மாட்டு தொழுவத்தில் நிறைய மாடுகள் இருக்குது. ஸோ அந்த மாடுகளுக்குன்னு கொடுக்கறதுக்கு புல்லு கட்டு மற்றது நிறைய அந்த சின்ன சின்ன கீரை வகைகள் எல்லாமே வந்து தனியாக எனக்கு விற்கிறாங்க. அதெல்லாம் பக்கத்தில் புல்லும் இருக்குது, அதையும் விற்கிறாங்க. ஹலோ, நான் இதே தரேன், சாப்பிட்றீங்களா? இந்தா. நீ என்னடா எனக்கு கொடுக்குறது அப்படின்னு இருக்கியா? ஓகே. ஹலோ, சாப்பிடுங்க. சாப்பிட்றீ சாப்பிட்றீ. ஆமா, ஏய் கடிக்காத.
வாங்கி போகிறேன்.
சாப்பிடுறீ சாப்பிடு. போ.
வேணாம்.
ஹலோ. அவங்களுக்கெல்லாம் சாப்பாடு கூட இன்னைக்கு தாராளமாக சாப்பிடுவாங்க. ஹலோ, இந்த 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 நம்மளெல்லாம் கண்டுக்காது இன்னைக்கு. முன்னொரு முறை வந்தேன், அப்போ வந்து அவங்க எனக்கு எதுவுமே இல்லை.
என்ன போட்டுருக்காங்க?
அப்போ எது கொடுத்தாலும் சாப்பிட்டுச்சு இன்னைக்கு.
கீரை கீரை
கீரையா இது? ஆமாம், இது ஏதோ ஒரு கீரை. என்ன ஏதோ ஒரு கீரை வகை தான் இது. நீங்கள் சரி சாப்பிடுங்க. ஏங்க இப்படி இருக்கீங்க? இந்தாங்க, இங்கே நான் சொல்லி சொல்கிறேன். இந்தாங்க. ஆமாம், இந்தாங்க. இந்த இந்த இந்த. ஸோ ஓகே, இந்த இடத்துல அவ்வளோதான். நம்ம அப்படியே இங்கேருந்து கிளம்பிட வேண்டியதான், பெருசாக எதுவும் இல்லை. ஸோ எல்லோரும் வழக்கம் போல் வந்து இப்படிலாம் கொடுத்துட்ருக்குறாங்க. அப்புறம் ஆஸ் யூஷுவல் எல்லாருமே ஃபோட்டோ ஷூட் அது இதுன்னு எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. நியூ இயர் ஆச்சு. சரியான சூடு, சரியான வெயிலாக இருக்கிறதுனால ரோடெலாம் ரொம்ப சூடாக இருக்குது.
ஓகேவா? இது எதுவும் இல்லையே இந்த பக்கம் எதுவுமே. ஸோ ஓகே, இந்த பக்கம் இங்கேருந்து நான் வேறு எங்கேயாவது போனால் இந்த வீடியோ அப்படியே கண்டினியூ பண்ணுவேன். அப்படி இல்லைன்னு சொன்னால் இந்த வீடியோ இதோட முடிச்சுக்குவேன். மறுபடியும் எல்லாருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். Happy new year. Okay, அப்படியே பார்க்கலாம். போகலாமா?
அப்படியே வாங்க.
எங்கே? சுடுது, இங்கே பாருங்க.
சரி வா.
வாங்க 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 வாங்க. உங்களுக்கு சுடலை?
இதுதான் இருக்கிறாங்க. ஏன் உங்களுக்கு கூட இருக்கு? மழை தானே பெஞ்சுச்சு.
செம்ம செம்ம எரிச்சலாக இருக்குது. ஆனால் நல்லா அந்த சூட்டில் இப்படி நடக்கிறதுன்னு சொல்லுவாங்க, நமக்கு தெரியாது.
ஏன் தெரியுமா? நல்லா ஆள் கொஞ்சம்.
ம்.